உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நாம பார்க்க போறோம். என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அடிக்கடி போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது குரு பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறோம், சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறோம், ராகு கேது பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறோம், செவ்வாய் பயிற்சி போட்டிருக்கிறோம். எல்லா பெயர்ச்சிகளிலுமே இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானது, அவசியமானதும் கூட. ஏன் சொல்றேன்னா, அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன், அதுவும் இல்லாம ஒரு சுப கிரகம். அந்த கலஸ்தர காரகனாகப்பட்டது நமது ஜாதகத்தில் நல்லபடியாக அமைந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அதுல சந்தோஷம் கிடைக்கும், அதுல நம்ம திருப்தியா வாழ முடியும். இதே அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது நல்லபடியாக அமையாமல் இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணியும் திருப்தி இருக்காது, நல்ல சந்தோஷம் இருக்காது, நல்ல மன நிறைவு இருக்காது, வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியாது, பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும், வேற திருமணங்கள் நடக்கும், அந்த திருமணத்திலுமே நல்ல திருப்தி இருக்காது, டைவர்ஸ் உருவாகும். அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய மனைவியோ இல்ல கணவரோ பிரிஞ்சோ இல்ல ஏதாவது கண்டத்தினால அவங்க பாதிக்கப்பட்டோ அமைஞ்சிருவாங்க. இது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய லீலைகள். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது நம்ம ஜாதகத்துல நல்லா அமையணும். அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் இப்ப நாம பாக்குறோம். அப்ப அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா சுகபோக வாழ்க்கை, வீடு, காரு, பங்களா, சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம்தான். அதுபோக நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, நல்லா நீட்டா போறது, நல்லா சென்ட் அடிச்சுக்கிறது, வாசனை திரவியங்கள் யூஸ் பண்றது, இது எல்லாமே சுக்கிர பகவான் ஆதிக்கத்துல வர்றதுதான். நேயர்களே, உங்களுக்கு நான் இதற்கு முன்னாண்ட நிறைய பதிவுகளை கிரகங்களை பத்தி கணிச்சு உங்களுக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கிறேன். நீங்களும் பார்த்துருக்கிறீங்க, பார்த்து லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது வீடியோ பார்க்குறாங்க, ஞாபகம் மருதியிலையோ ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. அவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணுனா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நேயர்களே, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி சாயந்தரம் ஈவினிங் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலமாகப்பட்டது 24 நாட்கள். இது கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வருது. அப்ப அங்க வந்து 24 நாட்கள் அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அப்போ வந்து இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 12ஆம் இடத்து ஆதிபத்தியமும் பெறுகிறார். அப்ப அந்த 7ஆம் இடம் என்பது என்ன? கலஸ்தரஸ்தானம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமே அதுதான். அந்த ஆதிபத்தியம் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. அப்ப அந்த ஆதிபத்தியத்தால் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குதா அப்படின்னா, இந்த சுக்கிர பகவானாப்பட்டது 10ஆம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானாகப்பட்டது இவங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரா அப்படின்னா, அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப தொழில்ல வீழ்ச்சி அடைஞ்ச இந்த விருச்சக ராசிக்காரர்கள் நிறைய பேர் நிறைய சொந்த தொழில் செஞ்சு அந்த சொந்த தொழிலை மேன்மைப்படுத்தலாம் அப்படின்னு அதுல இன்வெஸ்ட் பண்ணியும் அந்த சொந்த தொழில் மூலியமாக முன்னுக்கு வர முடியாமல் இவங்க கஷ்டப்பட்டு வெறித்தனமாக அந்த சொந்த தொழில் எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம் சொல்லி அதுல இன்வெஸ்ட் பண்ணியும் இன்னைக்கு வரைக்கும் தலையெடுக்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த விருச்சக ராசியில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 60% பேர் சொந்த தொழில் செய்யறாங்க. இந்த 60% பேர்ல ஒரு 40% பேர் ஆகப்பட்டது சொந்த தொழில் செஞ்சுமே அதுல முன்னேற்ற பாதையில வர முடியாம அதுல வந்து போட்ட காசையும் எடுக்க முடியாம அப்படியே வந்து பார்க்க போனா நடாத்துல சிக்கிட்டு தவிக்கிற மாதிரி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரருக்கு 7ஆம் ஆதிபத்தியமும் 12ஆம் ஆதிபத்தியம் பெறக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதை செய்யும். அப்ப அந்த தொழில் ரூபத்தில் நல்லது செஞ்சிரும். அப்ப அந்த தொழில்ல இவங்க வந்து எப்பேற்பட்ட சிக்கல்ல இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் சுகபோகக்காரகன். அப்போ அவங்களை பணம் சம்பாதிக்க வச்சு அந்த தொழில ஜெயிக்க வச்சு அந்த தொழில வேலையாட்கள் இல்லைனாலுமே அந்த குறையை தீர்த்து அப்ப அந்த பணத்தை சம்பாதிக்க, அந்த பணத்தை சம்பாரிச்சு வச்சு இவங்களே அழகு பார்க்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்கள் பயப்பட தேவையில்லை. செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் என்பது ஒரு லட்சியத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை வந்து பார்க்க போனா நிறைவேற்றாமல் விடுவதில்லை. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியும் நீங்க எடுக்கக்கூடிய லட்சியமும் உங்க தொழில சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும். நம்மளை பார்த்து இகழ்ந்தவர்கள், நம்மளுக்கு நம்ம கிட்ட போட்டி போட்டவங்க, நம்ம வந்து வாழ முடியாது, வளர முடியாது அப்படின்னு நினைச்சவங்க, இவங்களுக்கு முன்னாண்ட நம்ம சம்பாரிச்சு காட்டணும், சாதிச்சு காட்டணும், வளர்ந்து காட்டணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அது போக அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறாங்க. அந்த நாலாம் இடம் என்பது சனி பகவானுடைய நண்பர், நட்பு கிரகம். அந்த நான்காம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அது போக சொத்து, பூமி, நமக்கு வந்து செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, இதை தேடி கொடுக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். அப்ப அந்த நான்காம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால நீங்க வீடு வாங்குவீங்க, இல்லை இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. உங்களுக்கு இடத்துல ஏதாவது பிரச்சனை, நீங்க வாங்கின இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் தீர்த்து கொடுப்பார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வண்டி வாகனம் வாங்கலாம். இப்ப வந்து கார் இருக்குதா, அந்த காரை மாத்தி பழைய காரா இருந்துச்சுன்னா புது காரா எடுக்கலாம். இப்ப பைக் வாங்கணுமா, நீங்க ஆசைப்பட்டீங்களா, அந்த பைக் இப்ப இந்த பீரியட்ல வாங்க முடியும். அதுக்குண்டான வாய்ப்புகள் ஆப்பட்டது இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அது போக அந்த சுக்கிர பகவான் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தாய்க்கும் உங்களுக்கும் அதான் மனஸ்தாபங்கள், சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த பீரியட்ல அது தீரும். அதுபோக தாயுடைய உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது, தாய்க்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீருமா, எப்போ என்னுடைய தாய் நல்ல நிலைமைக்கு வருவாங்க இப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற அந்த பெண்களுக்கும் அந்த ஆண்களுக்கும் அவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த பீரியடு அருமையான பீரியடு. உங்க தாய்க்கு எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த தாய் வழி வரக்கூடிய சொத்துக்கள் பிரச்சனை இல்லாம தன்னுடைய வாரிசுகளுக்கு தன் தாய் மனம் உவந்து கொடுக்கக்கூடிய டைம் வந்தாச்சு, ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இது போக பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் அந்த சுக்கிர பகவானை பார்க்கறாங்க. இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, உடம்புல ஹீட் சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு ஜலதோஷம் சம்பந்தப்பட்டது, தலைவலி சம்பந்தப்பட்டது, இந்த நுரையீரல் பிரச்சனை சம்பந்தப்பட்டது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தாலுமே குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால, கண்டிப்பாக மகர ராசியையும் பார்க்கறதுனால, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அது வந்து வீரியஸ்தானம் மூன்றாம் இடம் என்பது. அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் வேலை செய்யும். அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய ராசியே உங்களுடைய லக்னத்தையே அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நோய் வந்தாலும் அது வந்து பார்க்க போனா தீருவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அப்ப உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, புத்திநாதன் உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்க, நீச்சமா உச்சமா ஆட்சியா பகையா, இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.